ஆம்நேயர்களை விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையில் ஹிஸ்புல்லா அமைப்பினர், லெபனானிலிருந்து இயங்குகின்ற போராளிகள் இப்போது அறிவித்திருக்கிறார்கள், தாங்கள் இஸ்ரேலினுடைய இராணுவ தளம் ஒன்றை தங்களினுடைய மிகப்பெரிய ஒரு ராக்கெட் ஒன்றின் மூலமாக அல்லது ராக்கெட் தாக்குதல்கள் மூலமாக தாங்கள் அழித்திருப்பதாக அல்லது பாரிய சேதங்களை ஏற்படுத்தி இருப்பதாக, அவர்களுடைய புர்கான் என்று சொல்லக்கூடிய ராக்கெட்டுகள் மூலமாக தான் இந்த தாக்குதலை நடாத்தி இருப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதோடு இந்த தாக்குதல் குறிப்பாக இஸ்ரேலினுடைய கிரியாத் ஷ்மோனா என்ற பகுதியிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய இராணுவ தளத்தை தான் குறிவைத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய யுஏவி விமானமான, அதாவது ஆளில்லா ட்ரோன்களில் ஒன்றான ஹெர்ம்ஸ் தொள்ளாயிரம் என்கின்ற யுஏவி ஆளில்லா விமானம்தான் ஒரு ஏவுகணை மூலமாக தாக்கி அழிக்கப்பட்டிருப்பதாக லெபனானினுடைய ஹிஸ்புல்லா அமைப்பு அறிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே குறித்த பகுதியிலே நடாத்தப்பட்ட தாக்குதலை இஸ்ரேல் பாதுகாப்பு பிரிவும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. என்ற போதிலும் கூட இஸ்ரேல் பாதுகாப்பு பிரிவு இதற்கு பதிலடியாக உடனடியாக அந்த தாக்குதலை நடாத்திய ஹிஸ்புல்லாவினுடைய ஏவுதளத்தை தங்களுடைய விமானங்கள் மூலமாக அளித்திருப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். என்ற போதிலும் கூட இதன் மூலமாக, அதாவது மஜ்தல் சலீம் பகுதியிலிருந்தே தங்களுடைய பகுதிக்கை நோக்கி ராக்கெட் தாக்குதல் நடாத்தப்பட்டதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். என்றாலும் கிரியத் ஷ்மோனா கிரியத் ஷ்மோனா என்ற பகுதியைச் சேர்ந்த தங்களுடைய இராணுவ தளத்திற்கு பாரிய அளவு சேதங்களோ அல்லது உயிரிழப்புகளோ இல்லை என்று இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. நிலையிலே ஹெர்ம்ஸ் தொள்ளாயிரம் என்கின்ற இந்த ஏவுகணை என்பது அவ்வப்போது பல்வேறு சந்தர்ப்பங்களிலே சுட்டு வீழ்த்தப்பட்டிருந்ததையும் நாங்கள் இங்கு நினைவு கூறியாக வேண்டும். இந்த நிலையிலே ஹெர்ம்ஸ் தொள்ளாயிரம் என்பது மிக முக்கியமாக இஸ்ரேலினுடைய வான்படை அல்லது விமானப்படையை பயன்படுத்துகின்ற யுஏவி ஆளில்லா ட்ரோன்களிலே மிக முக்கிய இடம் பெறுகிறது. மிகப்பெரிய ஒரு ஆளில்லா ட்ரோன் விமானங்களுள் ஒன்று இது. இது தீப்பற்றி எரியும் காட்சியை கூட சர்வதேச செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே ஹவுதிகள், அதே போல ஹமாஸ் தரப்பினர் மற்றும் ஹிஸ்புல்லா இந்த மும்முனை தாக்குதல்கள் என்பது அவ்வப்போது பல்வேறு மிக முக்கியமான விடயங்களை இஸ்ரேலுக்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றன. அதாவது உங்களுடைய எவ்விதமான ஆளில்லா விமானங்களும் எவ்விதமான தாக்குதல்களை நடத்தினாலும் அதனை சுட்டு வீழ்த்துவதற்குரிய தகுந்த தகைமைகள் நம்மிடம் இருக்கின்றன என்பதனை தான் அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். என்ற போதிலும் கூட அதாவது இஸ்ரேல் பாதுகாப்பு படை தங்களுடைய ஆளில்லா விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதை உறுதி செய்தாலும் அதனை ஹிஸ்புல்லாவினர் தான் சுட்டு வீழ்த்தினார்கள் என்று சொல்வதற்கு அவர்களுக்கு கூச்சமாக இருக்கிறது போன்று தெரிகிறது. ஏனென்றால் அதனால் தான் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது, ஆகவே இது தொடர்பில் நாங்கள் விசாரணைகளை நடாத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறோம். இந்த ஆளில்லா ட்ரோன் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதா அல்லது ஏதேனும் ஒரு காரணம் காரணமாக அது வீழ்த்தப்பட்டதா என்பது சரியாக இஸ்ரேல் பாதுகாப்பு படையினரால் உறுதி செய்யப்படவில்லை. என்றாலும் ஹிஸ்புல்லா அமைப்பு அறிவித்திருக்கிறது தாங்கள் இதனை சுட்டு வீழ்த்திவிட்டோம் என்று. இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றது இஸ்ரேலினுடைய இராணுவ தளத்தை குறிவைத்து தாக்கிய சம்பவம் இடம்பெற்றதனை தொடர்ந்து அந்த ஏவுதளத்தை இஸ்ரேலினுடைய விமானப்படையினர் வந்து அந்த ஏவுதளம் மீது தாக்குதல் நடாத்தினார்கள் என்று கூறியிருந்தோம். அந்த தாக்குதல் இடம்பெற்றதன் பிறகுதான் மீண்டும் அதாவது லெபனான் எல்லைக்குள் பிரவேசிக்க முயன்ற அந்த ஆளில்லா ட்ரோனை தான் இப்போது ஹிஸ்புல் அமைப்பினர் சுட்டு வீழ்த்தி இருப்பதாக எங்களால் அறிய முடிகிறது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்க போகிறது என்பது தொடர்பில் தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.